வணக்கம். மிக துல்லியமான ராசிபலன்களைக் காண எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக காணலாம். அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ராசியிலிருந்து செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரகநிலை காரணமாக கன்னி ராசிக்கு அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மாத முற்பகுதியில் தாய்வழி உறவினர்களால் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு நீண்ட நாட்களாக சந்திக்க முடியாமல் இருந்த நண்பர்களை சந்தித்து பேசும் வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கவும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துவிடவும். பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலையை காணப்படும். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றமும் ஏற்படக்கூடும். பணிகளில் மிகவும் பொறுமை அவசியம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விட பணவரவு கூடுதலாக கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை மற்றும் தாமதம் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்கள் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தன லாபமும் உண்டு.
எங்கும் எதிலும் பொறுமை அவசியம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பொருளாதார சிக்கலை எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும். கடந்த சில தினங்களாக இருந்து வந்த மனரீதியான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மன அமைதி கிடைக்கும். ஒரு சில அவசர முடிவுகளால் முக்கிய நபர்களின் நட்பை இழக்க நேரிடலாம். குடும்பத்தினருடனா ஒருங்கிணைப்பும் மற்றும் புரிதலும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை தவிர்க்க போதுமான தோர்க்கத்தை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும். செவ்வாயால் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் தடை ஏற்பட்டு நீங்கும். மனதில் சில நேரங்களில் பயமும் மற்றும் எதிர்மறை எண்ணங்களும் வந்து நீங்கும். உற்றார் உறவுகளுடன் சிறு மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு உள்ளதால் எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். வீடு வாகனத்தை சீர் செய்ய வேண்டிவரும். மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்வதால் குழப்பங்களை தவிர்க்கலாம். எதிரிகள் விலகி செல்வர். குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். புதிய வண்டி மற்றும் வாகன சேர்க்கை உண்டு. திருமணம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். பொதுப்பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்ப்புகள் குறையும். தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். நீண்ட நாட்களாக இழுபறையாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மற்றும் மனைவிக்குடையே இருந்த இடைவெளி குறையும். குடியிருக்கும் வீட்டை புதுப்பிக்கவோ அல்லது வீடு மாற்றவோ வேண்டிவரும். இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பல சலுகைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். அக்டோபர் மாதத்தின் இறுதியில் பணவரவு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவும் கிடைக்கும். அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள் குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மற்றும் மனைவிக்குடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்கள் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுக்கியிருப்பது நல்லது. கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களால் ஆதாயமடைவர். பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனம் தேவை.
பாடங்கள் எளிமையாக தோன்றும். உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றத்தை அடைந்து வரும் உங்களுக்கு விரயஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்தில் ஞான மோட்சக்காரகனான கேது சஞ்சரிப்பதால் திடீர் செலவுகள் ஏற்பட்டு சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். யோசிக்காமல் அவசரப்பட்டு சில வேலைகளில் இறங்கி அதை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீர்கள். கையிருப்பு கரையும். சிலருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவுகள் ஏற்படும் என்றாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களை பாதுகாத்துக் கொண்டே இருப்பார். நோய் பாதிப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதிரிகள் தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் உண்டாகும் தடைகள் இல்லாமல் செய்வார். இழுபறையாக இருந்த வழக்குகளில் வெற்றியை உண்டாக்குவார். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். பொன் மற்றும் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருப்பது அவசியம். வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் எடுத்துக்கொண்ட வேலைகளில் முழு ஈடுபாடோடு இருந்தால் வெற்றி அடைய முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். அஸ்தம நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒன்றிலும் வெற்றியை நடைபோடும். உங்களுக்கு ருணரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் யோக காரகன் ராகு சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகள் வெற்றியாகும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் மற்றும் போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல் பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு இரண்டு நான்கு மற்றும் ஆறாம் இடங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன் தொல்லை விலகும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். உங்கள் செல்வாக்கு எல்லா வகையிலும் உயரும் என்றாலும் விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நன்கு யோசித்து செய்வது நன்மை தரும். திட்டமிட்டு செயல்படுவதால் இழப்பு ஏற்படாமல் சமாளித்துக் கொள்ள முடியும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை உயரும். வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் கொண்டவராக இருந்தாலும் எந்த ஒன்றிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டு வரும் உங்களுக்கு தைரிய வீரிய செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவசர முடிவுகள் எடுத்து அதன் வழியாக சங்கடத்திற்கு ஆளாகும் நிலை சிலருக்கு ஏற்படும். விரய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் தேவையற்ற செலவு அதிகரிக்கும்.
புதிய முதலீடுகளும் எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்காமல் போகும் என்பதால் வழக்கமாக வேலைகளில் மட்டும் ஈடுபடுவது நன்மை தரும். பிறருடைய ஆலோசனைகளை ஏற்பதும் அவர்கள் காட்டும் வழியில் செல்வதும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் என்பதால் எதிலும் எச்சரிக்கை தேவை. பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவேலையில் சங்கடங்களை ஏற்படுத்துவார். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை உண்டாக்குவார். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு ஆதாயம் கிடைக்காமல் போகும். நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். என்றாலும் ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி இருக்கும். உடலில் ஏற்படும் பாதிப்புகள் விலகும். வழக்குகள் நல்ல முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். பொன் மற்றும் பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மற்றும் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்பதால் நன்மை அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடையும். சிலர் புதிய வாகனம் வாங்குவர். தாய்வழி உறவுகளின் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் மாத கடைசியில் அதிர்ஷ்ட வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். சிறு வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவர். நன்றி, வணக்கம்.